அனைவருக்கும் வணக்கம். கந்தனுக்கு அரோகரா, murugan உக்கு அரோகரா, வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கம் தமிழ்நாடு எங்கும் ஒலிக்க துவங்கியுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் அப்படி என்னதான் நடந்தது? அந்த மலை திருப்பரங்குன்றமா, கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா? இந்த சர்ச்சையெல்லாம் இப்போ ஏன் வெடிச்சது? எதுக்காக ஹிந்து மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய எழுச்சி போராட்டங்கள்? ஆளும் திமுக கட்சி எதற்காக இத்தகைய அடக்குமுறையை கையாள்கிறது? இது வெறும் ஓட்டு அரசியலா? உண்மையிலே அங்க என்னதான் பிரச்சனை? எதற்காக அறவழியில் போராட்டத்திற்கான அனுமதி மறுக்கப்பட்டது? அறநிலைத்துறை பெரும்பாலான பிரச்சனைகள் அறநிலைத்துறை நடுநிலையா செயல்பட்டிருந்தா இந்த எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. அவங்கள்ட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து பப்ளிக்ல விட்டாங்கனாலே இந்த ப்ராப்ளம் என்னைக்கோ சால்வ் ஆயிருக்கும். ஆனா அதை அவங்க செய்ய தயாரா இல்லை. அறநிலைத்துறை மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. எத்தனையோ கோயில்களை நிர்வகிக்கக்கூடிய அறநிலைத்துறை அந்தந்த கோயிலுக்கு தேவையான செலவுகளை செய்வதில்லை, இந்த ஃபண்டை மற்ற ப்ராஜெக்டுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்கு. இப்போ திருப்பரங்குன்றத்துல என்னதான் நடந்தது, இந்த பிரச்சனையின் நோக்கம் என்ன, ஆரம்ப புள்ளி என்ன, தற்போதைய நிலை என்ன அப்படின்றத சுருக்கமா இந்த காணொலியில பார்ப்போம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கண்டென்ட்குள்ள போலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக கருதப்படும் திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகாமையில மலை அடிவாரத்துல குடைவரை கோயில் கொண்டுள்ளார் சுப்பிரமணிய சுவாமி. இந்த மலைக்கு உச்சியில மேல காசி விஸ்வநாதருக்கும் ஆலயம் இருக்கு. அதே மலைப்பகுதியில சிக்கந்தர் பாட்ஷா என்ற இஸ்லாமியரின் தர்காவும் இருக்கு. இப்போ இங்க இந்த தர்கா போன வருஷமோ போன மாசமோ உருவாக்கப்பட்டது அல்ல. ஆயிரத்தி முன்னூத்தி சொச்ச காலகட்டத்திலிருந்து இது அங்கதான் இருக்கு. திருப்பரங்குன்றம் கோயில் பலாயிரம் வருடமா அங்கதான் இருக்கு. இப்ப எப்பவுமே வெடிக்காத இந்த பிரச்சனை ஏன் இப்போ வெடிச்சது? அதாவது மதுரையை பொறுத்த வரைக்கும் மாமே மச்சனே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல தான் இஸ்லாமியர்களும் ஹிந்து மக்களும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள பெரிதா எந்த பிரச்சனையும் வரல. இப்போ பிரச்சனை எங்கேருந்து வெளியில வருது? ஒரு சில அமைப்புகள், எஸ்டிபிஐ போன்ற அமைப்புகள் இதை பூதாகர பிரச்சனையா ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்க? இது தை மாசம், தைப்பூசம் murugan உக்கு விசேஷமான நாள். இந்த தைப்பூசத்துக்கு அறுபடை வீடுகள் அனைத்துக்குமே பொதுமக்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து செருப்பு கூட போடாம பாத யாத்திரையா போறது வழக்கம். அப்படி இப்போ தைப்பூசத்தை நோக்கி திருப்பரங்குன்றம் மக்கள் தயாரா இருக்காங்க. இந்த சூழல்ல ஆட்டுக்குட்டியை தோல்ல போட்டுக்கிட்டு நாங்க சிக்கந்தர் மலையில கெடா வெட்ட போறோம், கெடா விட்டு விருந்து படைக்க போறோம்னு சொல்லி பகிரங்கமா போஸ்டர் அடிச்சு நோட்டீஸ் ஒட்டி இதை விளம்பரப்படுத்த எஸ்டிபிஐயின் அமைப்பின் சில உறுப்பினர்கள். இதுதான் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளி. இப்போ இதே அவங்க கெடா விருந்த பாண்டி முனீஸ்வரர் கோயில் பக்கத்திலேயோ இல்லை பதினெட்டாம் படியானுக்கு பக்கத்திலேயோ வச்சிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் யாருக்கும் இல்லை. இவங்களும் சேர்ந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. அசைவம் உண்ணக்கூடிய இந்து மக்களும் சேர்ந்து போய் அதை சாப்பிட்ருப்பாங்க, விழாவை சிறப்பிச்சிருப்பாங்க. ஆனால் முருகனுக்கு விரதம் இருக்கும் காலகட்டத்தில் முருகனுக்கு சொந்தமான திருப்பரங்குன்ற மலை மீது பகிரங்கமா கெடா வெட்டி விருந்து அப்படின்ற ஒரு செயல் இயல்பா விரதம் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் புண்படுத்தும். முருகனுக்கு பெரும்பாலும் அசைவ படையல் கிடையாது. அசைவம் உண்டு பலர் ஆலயத்திற்கு செல்வதும் கிடையாது. அப்படி புனிதமாக கருதப்படும் இடத்துல பகிரங்கமா இப்படி ஒரு அறிவிப்பு, இப்படி ஒரு செயல் அப்படிங்கும்போது பிரச்சனை அங்க ஆரம்பிக்குது. அப்ப இதுக்கு முன்னாடி அங்க அசைவம் யாரும் உண்டதே இல்லையா அப்படின்னா தெரிந்தும் தெரியாமலும், அதாவது இதை பப்ளிசிட்டி பண்ணாம சைலண்டா வந்தாங்களா, செஞ்சாங்களா, போனாங்களா, சரி என்னமோ பண்ணுங்க போங்கன்னு யாரும் கண்டுக்கல. இதை வந்து ஒரு அழைப்பு கொடுத்து எல்லாரையும் அழைக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு போகும்போது இந்த பிரச்சனை வெளியில இருந்து பூதாகரமா பார்க்கப்படுது. சரி, சிக்கந்தர் அப்படின்றவர் யார்? மதகுரு அப்படின்ற ஒரு சில வாதங்கள், வார்த்தைகள் இன்னைக்கு மீடியால நம்ம பார்க்கிறோம். சரி, நம்ம எந்த காலகட்டம் இந்த சிக்கந்தர் அப்படின்றவர் மதுரையில கால் எடுத்து வைக்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலகட்டங்கள்ல அவர் வர்றார். அந்த காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டில் என்ன இருந்தது, யார் ஆட்சி புரிந்துகிட்டு இருந்தா? பாண்டியர்களுடைய காலகட்டம். இந்த பாண்டியர்களுடைய காலகட்டத்தில் டெல்லி சுல்தான் படையினர் அலாவுதீன் கில்ஜியின் பேரில் மாலிக் கபூர் இங்க மிகப்பெரிய சர்வநாச செயல்களில் ஈடுபடுகிறார். சர்வநாச செயலில் ஈடுபட்டு மதுரையவே அழிக்கிறாங்க. மதுரையை அழிச்சு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுல இருந்து எழுபது வருட காலகட்டம் பெரும்பான்மையான கோயில்கள் மூடப்பட்டே கிடந்தன, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட. இப்பேற்பட்ட காலகட்டம் இந்த அறுபது வருஷம் வந்து இருள் சூழ்ந்த காலமாகவே மதுரை வாழ் மக்களுக்கு, தமிழர்களுக்கு, ஹிந்து மக்களுக்கு அந்த காலகட்டம் அமைந்தது. இந்த படையெடுப்பு நடந்தது பார்த்தீங்களா? டெல்லி சுல்தான் அங்கிருந்து வந்து இங்க ஒவ்வொருத்தரா ஆட்சி புரிந்து ஹிந்துக்களை கொன்று குவித்து கோயில்களை சூறையாடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்த கடைசி நபர் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள். அவருடைய காலகட்டத்துடன் அந்த டெல்லி சுல்தானுடைய படையெடுப்பு ஒரு முடிவுக்கு வந்து மதுரையானது விஜயநகர பேரரசார் மீட்கப்பட்டு மீண்டும் அங்கு இருந்த கோயில்கள் ஆலயங்கள் உயிர் பெற்றன, புதுப்பிக்கப்பட்டது. இப்போ டெல்லியிலிருந்து ஒருத்தர் வந்து இங்கே வாழ்ந்த தமிழர்களையும் இந்து மக்களையும் கொன்று குவித்து ஆலயங்களையும் சூறையாடி கிட்டத்தட்ட அறுபது வருட காலகட்டங்கள் அதை பூட்டியே வைத்திருந்து அங்கிருந்த நகைகளையும் கொள்ளையடித்து செயல்பட்ட சில நபர்களில் கடைசி நபர் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள். இவர் மதகுருவா? எந்த மதத்திற்கு குருவா இவரை ஏத்துக்க முடியும்? சரி, இதை வந்து அவருக்கான சமாதி அது இல்லை, வேற ஒரு இடத்துல இருக்கு அப்படின்றதுக்கான சில ஆவணங்களும் இருக்கு. அவ்வளோ டெப்தா நம்ம போக வேண்டாம். அவருக்கு ஏன் அந்த இடத்துல இடம் கொடுத்தாங்க அதை அப்படின்னா, இங்கே இருந்த மக்களின் பெருந்தன்மை, அவருக்கு இடம் கொடுத்துட்டாங்க. சரிப்பா ஏதோ வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு. இஸ்லாமியர்கள் அனைவருமே சிக்கந்தர் பாத்ஷா அவர்களை மதகுருவாகவும் ஒரு பிரீஸ்ட், ஒரு கடவுளுக்கு இணையா பார்க்குறாங்களா அப்படின்னா, இஸ்லாம் மதத்துல அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரையும் வணங்குவது முறை அல்ல, அவர்கள் வழிபட மாட்டார்கள். சில அமைப்பினர்கள், அதில் ஒரு உட்பகுதியினர் தர்கா வழிபாடையும், சில இந்த மந்திரிக்க போறேன், மாந்திரிகம் பண்றேன், பயந்தா மயிலிறகு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான சில வழக்கங்கள்லாம் இருக்கு. ஆனா எல்லாரும் அதை பின்பற்றுவதில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இறைவன் ஒருவன், அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடாது, உருவ வழிபாடு கூடாது அப்படின்றதுல தீர்க்கமா இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒரு திரைப்படம் வெளியானது முகமது நபிகளை பத்தி. அந்த திரைப்படம் முழுவதும் நபிகளின் பெருமைகள் தான், அவர் என்ன பண்றாருன்னு இருக்கும். ஆனா அவருடைய உருவத்தையோ அவருடைய காட்சியோ எதுவுமே இருக்காது, வெறும் குரல் மட்டும்தான் கேட்கும். ஏன் அந்த மாதிரி ஒரு படம் எடுத்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒரு நபரை காட்டி இவர் தான் நபிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துடக்கூடாது, அப்ப எந்த உருவமும் மக்கள் மத்தியில போய் சேரக்கூடாது, அவன் வந்து மெய்ப்பொருள் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்ற கான்செப்ட்ல வர்றாங்க. அப்ப அந்த வகையில பார்க்கும்போது கூட இதற்கு அனைத்து இஸ்லாமியர்களும் முக்கியத்துவம் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் வருது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த பிரச்சனை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தெட்டு அறுபது எழுபது காலகட்டங்கள்ல இருந்து அங்க ஹிந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் அவங்கவுங்க வழிபாடை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வழிபாடு நடந்துகிட்டு இருக்கிறத இடையூறு பண்ணி நான் பகிரங்கமா இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன் அப்படின்னு வந்து இறங்கும்போது அப்போ ஆப்போனண்ட்ல இருக்கக்கூடியவங்க மெஜாரிட்டி பீப்புள், அந்த மலை யாருக்கு உரியது? அது திருப்பரங்குன்றத்தில் குடியிருக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கு உரியது. இதற்கான தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று காலகட்டங்கள்லேயே வந்துருச்சு. வெள்ளைக்காரன் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த காலகட்டத்தில், அப்பயே தெளிவாக டிஸ்க்ளோஸ் ஆயிடுச்சு. இதற்கான எல்லா ரெக்கார்ட்ஸுமே அறநிலைத்துறை கையில் இருக்கு. இப்போ சிக்கந்தர் மலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்களே, இதுக்கு பதில் யார் சொல்லணும்? அந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய ஒரு துறை அறநிலைத்துறை, அவங்க தானே சொல்லணும். அவங்க வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்களே. நாங்கள் அல்லாவையும் காப்பாற்றுவோம் முருகனையும் காப்பாற்றுவோம்னு ஒரு பேட்டி கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா இதை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள்? சரி, இதை அரசாங்கம், நமது டிஎம்கே திராவிட மாடல் அரசாங்கம் எப்படி பார்க்குது? நிச்சயமா இவங்க இதை ஒருதலைபட்சமா மட்டும்தான் பார்க்குறாங்க. அவர்களின் நோக்கம் என்ன? மைனாரிட்டி ஓட்டு. மைனாரிட்டி ஓட்டு எப்படி கிடைக்கும்? நாங்க உங்களுக்கு துணையா இருக்கோம், நாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆதரவா இருப்போம், நாங்க இல்லைன்னா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துருச்சுன்னா உங்களது சுதந்திரம் பறி போய்விடும். இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது உங்களுக்கு தெரியும். பாஜக கட்சியில இஸ்லாமியர்கள் இல்லையா? வேலூர் இப்ராஹிம் அவர்கள் இந்த விஷயத்துல அவ்வளவு நிதானமா அவ்வளவு தெளிவான கண்ணோட்டத்தோட பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கிறார். அவரு இதே திருப்பரங்குன்றத்துல போறதுக்கு அனுமதி கேட்டபோது அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன்? இந்த பிரச்சனை வந்து சுமூகமா ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது இதை வந்து அவர்கள் ஏற்க தயாரா இல்லை. இந்த பிரச்சனையை நேரடியா தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கும் கட்சியோ ஆண்ட கட்சியோ நேரடியா இதுவரை வாய் திறக்கவில்லை. இதே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எதிர்கட்சியிலேயோ ஆளுங்கட்சியாகவோ இருந்திருந்தால் இத்தகைய செயல்பாடுகள் நடந்திருக்குமா? அவர்கள் அனுமதித்திருப்பார்களா? அவர்கள் வழியில் அம்மா ஆட்சியை தந்தோம், அம்மாக்கான கட்சியை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சனையில் என்ன நிலைப்பாட்டில் இருக்கார்? இன்னைக்கு நிலைமைக்கு எல்லாருமே ஓட்டு அரசியலை மட்டும்தான் குறி வைக்கிறாங்க. இந்த ஓட்டு அரசியல், மைனாரிட்டி ஓட்டு மைனாரிட்டி ஓட்டு அப்படின்றது பெரிய விஷயமா தெரியுது. பட் மெஜாரிட்டி ஓட்டை பத்தி யாருமே இங்க கவலைப்படலை. ஏன் கவலைப்படலை? இன்னைக்கு டிஎம்கேல இருக்கக்கூடிய உறுப்பினர்களா இருக்கட்டும், ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய உறுப்பினர்களா இருக்கட்டும், எந்த கட்சி எந்த மதத்தை சார்ந்த மக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் மதமாவது கோட்பாடாது, இந்த கட்சி எங்க தலைவன், அதே சிந்தனையில அவங்க போறாங்க. ஆனா இதே நிலைப்பாட்டுல சிறுபான்மையின அமைப்பினர் இருக்காங்களா? எத்தனை பேர் ஏடிஎம்கேக்கு வாக்களிக்கிறாங்க, எத்தனை பேர் பாஜகவுக்கு வாக்களிக்கிறாங்க, எத்தனை பேர் டிஎம்கேக்கு வாக்களிக்கிறாங்க? அப்போ அவங்க கண்ணோட்டத்தில் அவங்க தெளிவாக இருக்காங்க, இவர்கள் தான் நம்மளுடைய தலைவன், நமக்கான கட்சி இதுதான், நமக்கான உரிமைகள் இந்த கட்சி தான் மீட்டு கொடுக்கும். இது உண்மையா? உன் நிச்சயமா உண்மை இல்லை. இது வந்து ஒரு செயற்கையா கட்டமைக்கப்பட்ட ஒரு பின்பம். இந்த பின்பத்தை மேலும் மேலும் மக்கள் மத்தியில ரொம்ப தீர்க்கமா விதைக்கணும். நம்மளுடைய வாக்கு வங்கி, இந்த சிறுபான்மையினருடைய வாக்கு எந்த சூழலையும் சிதைந்து போயிடக்கூடாது, அதன் எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இந்த திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளவு தீர்க்கமா நம்ம இதை பத்தி சொல்றோம் அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க, அவங்களுடைய எம்பி nawazkani அவர்களை அந்த திருப்பரங்குன்றத்திற்கு அவர் அனுப்பாம இருந்திருந்தாலே இவ்வளவு சிக்கல் இல்லை. எதற்காக அங்க அவர் சென்றார்? அவருக்கும் ராமநாதபுரத்தை சார்ந்த எம்பி அவர், அவருக்கும் திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் பிரச்சனைக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கா? சரி, அப்படியே அவர் போறாரு, பிரச்சனையை சுமூகமா தீர்க்கணும்னு நினைக்கிறார், மக்களின் பிரதிநிதி அப்படின்ற கண்ணோட்டத்திலோட பார்த்தா அங்க போய் அவர் பிரச்சனையை முடிவுக்கு தானே கொண்டு வந்திருக்கணும். அப்ப ஏப்பா இப்படியெல்லாம் போய் வெட்ட வெளியில இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு வருஷம் என்னென்ன பண்ணீங்க, யாருக்காவது தெரிஞ்சா, எதா இருந்தாலும் சைலண்டா பண்ணுங்கன்னு சொல்லி இரு தரப்பினரையும் அழைத்து பேசியிருந்தால் அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்குமா? அதை விட்டு விட்டு இவர் என்ன பண்ணார்? காசி விஸ்வநாதர் ஆலய படியில அமர்ந்து பிரியாணி, இது மாட்டுக்கறி பிரியாணி, பிரியாணி இல்லை அப்படின்ற ஒரு கூற்று ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கட்டும், அசைவ உணவை அவர் காசி விஸ்வநாதர் படியில உட்காந்து சாப்பிட்டு போட்டோ எடுத்து பப்ளிக்கா போஸ்ட் பண்ணி, அது என்ன நாங்க செஞ்சு காட்டிட்டோம் பத்தியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் அங்க செய்யும் போது, அப்போ பெரும்பான்மையா murugan ஐ வழிபடக்கூடிய மக்கள், காசி விஸ்வநாதரை வழிபடக்கூடிய மக்களின் மனது எந்த அளவு புண்படும்? இதே நீங்க பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் உட்காந்து கெடா வெட்டி சாப்பிட்டீங்கன்னா யாருக்கும் ஒன்றும் பாதிப்பு தெரியாது. அங்க வழக்கமா அது நடக்கக்கூடிய செயல். அழகர் கோயில் பதினெட்டாம் படியான் கற்பனுக்கு நீங்க கெடா வெட்டி நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுவும் தப்பா தெரியாது. காசி விஸ்வநாதர் கோயில்லையும் சுப்பிரமணிய சுவாமி கோயில்லையும் போய் நான் மாட்டுக்கறி சாப்பிட்டேன், ஆட்டுக்கறி சாப்பிட்டேன், பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி போஸ்ட் போட்டீங்கன்னா, இது சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு ஏண்டா நான் இதெல்லாம் பண்றேன் உனக்கு கோவம் வராதா அப்படின்னு கேட்குற மாதிரி தானே. அப்ப இதை யார் தூண்டி விடுறா? டிஎம்கே கட்சியினுடைய நாலேஜே இல்லாம nawazkani அவர்கள் அங்க வந்து இத்தகைய செயலை செஞ்சுட்டாரா? இது சாத்தியமா? சரி, அப்படியே அவர் செஞ்சுட்டார், தப்பு அப்படின்னா மேலிடத்துல கூப்பிட்டு இந்த செயலை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், அதை அவர் தனிப்பட்ட செயலா செஞ்சுட்டாரு, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், இது போன்ற நிகழ்வு நீ நடக்காது அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருந்தா முடிஞ்சிருக்குமா? சரி, நம்ம திராவிட மாடல் அரசு அனைத்து கட்சியுமே சமமா தான் பாக்குதா?
ரம்ஜானுக்கு வாழ்த்து வரும், கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து வரும், கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து வருமா? வராது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து வருமா? வராது. பொங்கல் திருநாள், தை திருநாளா வாழ்த்து வரும். தீபாவளிக்கு வாழ்த்து வருமா? வராது. ஆனா எல்லா கிறிஸ்மஸ்க்கும் வாழ்த்து வரும். அப்போ இவங்களுடைய கண்ணோட்டம் என்ன? நம்ம ஒன்று எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்லுங்க, இல்லை எதுக்குமே வாழ்த்து சொல்லாதீங்க. இந்த கட்சி, இந்த மதம், இவர்களுக்கு எங்களது ஆதரவு உண்டு, நீங்கெல்லாம் வந்து எங்க ஆதரவு இல்லை. ஆனா ஓட்டு போடுறது பெரும்பாலான மக்கள் இந்த பெரும்பான்மையினர் தான், அது அவங்களுக்கு தெரியும். ஆனா எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டுருவாங்க. இது எந்த ஒரு தைரியம்னு நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியல. இந்த எழுச்சி ஏன் ஏற்பட்டது? யாரின் தூண்டுதலில் ஏற்பட்டது? யாரும் தூண்ட வேணாம். இதை முழுக்க முழுக்க தூண்டிவிட்டது எஸ்டிபிஐ அமைப்பினரும் nawazkani அவர்களும், எதையும் கண்டும் காணாமல் போன அறநிலைத்துறை அவர்களும், ஒருதலைபட்சமாக இதை கையாளும் டிஎம்கே கட்சி. இவர்களின் சிந்தனை, இவர்களின் செயல்தான் இந்த எழுச்சிக்கு காரணம். ஒரு அனுமதி கேட்குறாங்க போராட்டத்திற்கு, அறவழி போராட்டம், இவங்க வேற எதுவும் பண்ண போறதில்லை, murugan உக்கு கோஷம் போட போறாங்க. இதற்கு அனுமதி அளித்திருந்தால் இது ஸ்மூதா போயிருக்குமா? ஒன்று கூடிடக்கூடாது. ஏன்னா இதுவரை கூடினது இல்லை. அப்படி சென்னிமலையில ஒரு சம்பவம் நடந்தது. இதுக்கப்புறம் பெருசா வந்து இந்து மக்கள் வந்து அதை காதுலையும் வாங்கினது இல்லை, இதுக்காக மெனக்கடனுமா? ஆனால் இது மற்ற எல்லா இடங்களையும் நடக்கும். முதல் முறையா இவ்வளவு பெரிய எழுச்சி, பல அமைப்புகள் ஒன்று கூடி, அடியார்கள் ஒன்று கூடி, முருக பக்தர்கள் ஒன்று கூடி, சாமானிய மக்களும் ஒன்று கூடி இந்த பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தடை விதித்தாலும், நூற்றி நாற்பத்தி நாலு அமலில் இருந்தாலும், நீதிமன்றம் நாடி அந்த தடைகளை உடைத்து வெற்றிகரமாக நேற்றைய தினம் போராட்டத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, மைனாரிட்டி மைனாரிட்டி அப்படின்னு மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா, மெஜாரிட்டி எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வெறும் மைனாரிட்டி ஓட்டை வச்சு டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ, ஏடிஎம்கேன்னு நிலைப்பாடும் கிட்டத்தட்ட இதே நிலைப்பாடு தான். சரி, இது வந்து கட்சியினுடைய கண்ணோட்டத்தை பார்த்தோம். ஆனா பொதுமக்களா, சாமானிய மக்களா, அதே பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் இருக்காங்க, இந்து மக்களும் இருக்காங்க. இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னமும் தோல்ல கையை போட்டுக்கிட்டு மாமா மச்சான்னு தான் அவங்களும் பழகுறாங்க. அது அந்த madurai முழுக்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். மதுரையிலலாம் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா இந்த மதத்தினுடைய நபருடன் நான் தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டேன், வியாபாரம் செய்ய மாட்டேன், பழக மாட்டேன், அவர்கள் வீட்டில் குடியிருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தமிழனை கூட நீங்கள் பார்க்க முடியாது. மக்கள் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு எதை எதில் தலையிடணும், எதை எதில் தலையிடக்கூடாது அப்படின்ற ஒரு இங்கிதம் தெரியும். அந்த பரஸ்பர அன்பும் இருக்கு. மக்கள்கிட்ட வந்து வெறுப்பு இல்லை. ஒரு இஸ்லாமியரையோ ஒரு கிறிஸ்தவனையோ ஒரு ஹிந்து வந்து விரோதியா பார்க்குற வழக்கம் இல்லை, இருக்க போறதும் இல்லை. தோழர்களா பார்க்குறாங்க, நண்பர்களா பார்க்குறாங்க, உறவினர்களா பார்க்குறாங்க, வாடிக்கையாளராக பார்க்குறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன, இவெல்லாம் ஒத்துமையா இருக்கான், ஒத்துமையா இருந்தாங்கன்னா ஓட்டு விட்டு அப்படி இப்படி போயிருமா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? bjp வந்துடும், வேணாம், bjp வரக்கூடாதுன்னா நீங்கள்லாம் எனக்கு ஓட்டு போடணும், நாங்கள் வந்தால் தான் bjp க்கு எதிராக உங்களுக்கு நிற்போம். பாசிச கட்சி, பாசிச அரசியல். எது பாசிச அரசியல்? இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா இந்த நிகழ்வு, இதுதான் பாசிச அரசியல். எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள், முதல் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டிய பிரச்சனைகள் மீடியாவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதெல்லாம் விட்டுட்டு அறவழியில ஒரு கோயிலில் வந்து போராட்டம் நடத்தணும் அப்படின்னு வரக்கூடியவங்களை அந்தந்த ஊர்ல போய் அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டாக நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது பொதுமக்கள் ஐயா உங்களுக்கே தெரியும். இது சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா? என்னங்க கேள்வி இது? எத்தனை ஆயிரம் வருஷமா அந்த மலை அங்க இருக்கு, அந்த கோயில் அங்க இருக்கு. சிக்கந்தர்ங்கிறவர் இங்க வந்தவர், வந்து பல வேலைகளை செஞ்சவர், அவருடைய சமாதி அங்க இருக்கு. அவருடைய சமாதி, அவர் சிக்கந்தர் மலைக்கு போனதே காசி விஸ்வநாதர் கோயிலை இடிக்க தான். ஏன்னா அந்த இடத்துல வேற வீடு இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் இருக்கு. அங்க போனவரை விஜயநகர பேரரசு உள்ள தலையிட்டதுக்கு பின்னால் அவரை அந்த இடத்துல கொன்னாங்க. அவர் உயிர் அங்குதான் பிரிந்தது. அதனால் அதன் நினைவா அங்க தர்கா இருக்கு அப்படின்ற ஒரு கூற்று இருக்கு. இத எப்படி சிக்கந்தர் மலையா ஏத்துக்க முடியும்? இது அந்த nawazkani அவர்கள் பேசிய வாய்ஜால வார்த்தைகள். இது எதுக்கு? கலவரத்தை தூண்டுறதுக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு வீடு வச்சிருக்கீங்க, அந்த வீட்டில் ஒருத்தர் வர்றாரு, வர்றவருக்கு அடைக்கலம் கொடுக்குறீங்க, அவர் இருக்கிறாரு, போறாரு. இது அவருடைய வீடு அப்படின்னா இந்த வீட்டுக்காரர் ஏத்துக்குவாரா? ஏத்துக்க மாட்டாரு. அப்புறம் எப்படி மக்கள் எல்லாரும் இந்த வாதத்தை ஏத்துக்குவாங்க? இது வந்து பிரச்சனையை பெருசாக்கி திசை திருப்பணும். பாத்தீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பிரச்சனை நடந்தது, ஹிந்து முன்னணி உள்ள வந்தது, பாஜக குரல் கொடுக்குது, rss உள்ள வந்தது, அடியார்கள் கூட்டம் உள்ள வந்தது, பக்தர்கள் கூட்டம் உள்ள வந்தது. பாத்தீங்களா, உங்களுக்கு எதிராக எவ்வளவு பேர் ஒன்று திரண்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையும் சமாளிக்கணும்னா டிஎம்கேக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இருக்கோம், அவ்வளவுதான். உங்களுடைய இந்த வாய்ஜாலம், இந்த சாமர்த்தியம் இனி எடுபடாது அப்படிங்கிறது தான் தெரியுது. ஏன் அப்படின்னா நீங்க டச் பண்றது எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள். இவ்வளவு சென்சிட்டிவான விஷயங்கள் கண்டும் காணாமல் இப்போ ஒரு வாக்கு வங்கியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்க கட்சியில எத்தனை முருக பக்தர்கள் இருப்பாங்க? அவங்களுடைய மனசை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா இது மாதிரி மௌனம் காத்தும் தொட்டியையும் கிள்ளி விட்டு இருந்திருக்க மாட்டீர்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி.